ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். ஓம் சூரியபகவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சூரியபகவான் திருவடியில் போற்றி போற்றி. பதினாறு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாசி மாதம் நாலாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை தேய்பிறை சதுர்த்தி திதி இரவு இரண்டு மணி பதினெட்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு பஞ்சமி திதியாகும். அஸ்த நட்சத்திரம் விடியற்காலை நாலு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சித்திரை நட்சத்திரமாகும். திருதிய நாமயோகம் காலை ஏழு மணி வரை உள்ளது. அதன் பிறகு சூலன் நாமயோகம் ஆகும். பவகரணம் இன்று நாள் முழுவதும் சித்தயோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் வடமேற்கு, வாரசூலை மேற்கு. யோகினி ஈசானியத்தில். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினம். கிருத்திகை நட்சத்திரம், உத்தர நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழரை மணி முதல் பத்து மணி வரை, பகல் இரண்டு மணி முதல் நாலரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். அம்மையப்பா ஹோமியோ கேர் டாக்டர் திலோத்தமையிடம் ஆன்லைன் மூலம் மருத்துவ ஆலோசனைகள் பெற செல் அண்டு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.